புதுக்கோட்டையை சேர்ந்த அந்த பெண்ணுக்கு 28 வயசு ஆகுதுங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கடந்த 5 வருஷமாக நடன கலைஞராக இருக்காங்க. அதாவது மேடையிலலாம் dance ஆடுவாங்கள்ல, அந்த இதில் இருக்கிறாங்க கடந்த 5 வருஷமாக. இந்த பெண்ணை வந்து மதி அப்படிங்கிறவன் வந்து ஒரு நடனக்குழு நடத்திட்டு வரான். அதில் தன்னை அந்த பெண்ணை நடனம் ஆட வைக்கணும் அப்படிங்கிறக்காண்டி அந்த புதுக்கோட்டையிலேருந்து karur க்கு கூப்பிட்டு வரான் அந்த பெண்ணை. அந்த பெண்ணும் வாரா. வந்து மதி அப்படிங்கிறவன் கார் டிரைவர் இருக்கான். அந்த கார் டிரைவர் நிலேஷ், அந்த பையனை காதலிச்சு அந்த பொண்ணும் இந்த பையனும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இது அந்த மதிக்கு சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா தான் கட்டுப்பாட்டில் இருந்த பெண்ணு தன்னோட கார் டிரைவரே கல்யாணம் முடிச்சிட்டால லவ் பண்ணி அப்படிங்கிற மாதிரி அவனுக்குள்ள ஒரு பொறாமை. அதனால் சுத்தமாக பிடிக்கல அந்த மதிக்கு. இதனால் பயங்கர கடுப்பில் இருந்திருக்கிறான். இந்த பொண்ணும் நிலேஷும் கல்யாணம் பண்ணி வேற ஒரு மாவட்டத்துக்கு போய் தனி குடித்தனம் பண்ணி வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால் ஆத்திரம் தலைக்கேறிய அந்த மதி அந்த தம்பதியை தேட ஆரம்பித்தான். தேடி கண்டுபிடிக்கிறான். எப்போ மார்ச் 17ஆம் தேதி இந்த தம்பதியை கண்டுபிடிக்கிறான். கண்டுபிடிச்சி அவங்க வீட்டுக்கே போகிறான். வீட்டுக்கு போய் அவங்ககிட்ட போய் அன்பாக பேசுகிற மாதிரி பேசி மறுபடியும் தன்னோட நடனக்குழுவில் வந்து ஆடணும் அப்படின்னு சொல்லி அந்த 2 பேரையும் கூப்பிடுறான். அவங்களும் ஏமாந்து சரி ஓகே நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அந்த 2 பேரும் இங்கே மதியோட நடனக்குழுவுக்கு வந்த பிறகு தான் தெரியுது இவனோட சுயரூபம். இந்த மதி என்ன பண்ணுறான்னா, அந்த பெண்ணை தனியாக ஒரு அறையில் பூட்டி வச்சுருக்கான். அந்த பெண்ணோட கணவர், அதாவது அந்த கார் டிரைவர் இருக்கார்ல, அந்த பையனையும் தனியாக பூட்டி வச்சுருக்கான். பூட்டி வச்சுட்டு 2 பேரையும் 3 நாளாக சித்திரவதை பண்ணுறாங்க. 3 நாளாக அந்த பெண்ணை என்னெல்லாம் பண்ணுறான்னா சொல்ல முடியாத அளவு, அதை வாய் கூசுது, அந்த அளவுக்கு கேவலமாக நடந்திருக்கான். பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டிருக்கான். அந்த பொண்ணு வந்து கர்ப்பமாக இருந்திருக்கிறாங்க. கர்ப்பமாக இருந்த அந்த பெண்ணை வயிற்றுல மிதிச்சிருக்கான். வயிற்றுல மிதித்து இதனால் அந்த கரு கலைஞ்சிருக்கு. கரு கலைஞ்சதில் அவங்களுக்கு ப்ளீடிங் ஆகிருக்குது. இதனால் வந்து அவங்க அப்படியே அந்த இடத்துல மயங்கிட்டாங்க. அந்த அளவுக்கு அவன் மட்டும் இல்லை, அவனோட சேர்ந்த கூட்டாளிகள் சேர்ந்து அவன் அந்த பொண்ணை அடித்து உதச்சி பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கியிருக்காங்க. அந்த அளவுக்கு கொடுமை பண்ணியிருக்காங்கங்க. தன்னோட நடனக்குழுவிலேருந்து பெண்ணுக்கு இந்த ஒரு கதின்னா எவ்வளோ யோசிச்சு பாருங்கள். அந்தளவுக்கு கொடுமை பண்ணியிருக்கான். அதை பார்த்த இன்னொரு நடனக்கலைஞர் பெண் வந்து இந்த கொடுமையை தாங்கிக்க முடியாமல் இந்த பெண்ணோட தாய்க்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி உங்கள் பொண்ணை எப்படியாவது கூப்பிட்டுட்டு போயிருங்க, இல்லைன்னா அடித்தே கொன்றுவாங்க, அந்த மாதிரி தகவல் கொடுத்துருக்கா. உடனே இந்த பெண்ணோட தாய் வந்து பதறி போய் அங்கே இருக்கிற police ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. உடனே இந்த police வந்து உடனே இந்த நடனக்குழு இருக்குல்ல, அந்த இருக்கிற இடத்துக்கு உடனே வந்திருக்கிறாங்க. 2 பேரையும் மீட்டிருக்கிறாங்க. அந்த பெண்ணையும் கணவரையும் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு கொடூரமாக தாக்கியிருக்கிறான். கொடூரமான பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டிருக்கான். ஒரு கர்ப்பிணி பெண்ணுங்க. எவ்வளோ கொடுமைலாம் நடக்குது நம்ம தமிழ்நாட்டில், யோசித்து பாருங்கள். ஒரு கர்ப்பிணி பெண்ணை காலால் எட்டி மிதித்து அந்த கருவை களைய வச்சு தாங்க முடியாத அளவுக்கு கொடுமையாக இருக்குது. அவனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவன் மேலே 4 பிரிவுகளில் வழக்கு பண்ணியிருக்காங்க. வெளியே விடாத அளவுக்கு வழக்கு இருக்கவங்க இந்த உடனே ஜாமீனில் வெளியே வந்துருந்தாங்க. என்ன கொடுமை எனக்கு புரியலைங்க. ஏன்னா உடனே எவ்வளோ பெரிய கொடுமை, ஒரு உயிரே கொன்றுருக்கான். கருவில் இருந்த கருவை அழிச்சிருக்கிறான். அந்த பெண்ணை சொல்ல முடியாத அளவுக்கு பாலியல் துன்புறுத்தலுக்கு ஈடுபட்டிருக்கான்னு அந்த பொண்ணே பேட்டி கொடுக்குது. இதை மாதிரி எத்தனையோ பெண்கள் இருக்கிறாங்க, அவன்கிட்ட அடிமைப்பட்டு இருக்கிறாங்க. அவனை அடைச்சி போட்டு இந்த மாதிரி கொடுமை பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரியும் அந்த பொண்ணு சொல்லியிருக்காங்க. அந்த பொண்ணுங்களையும் காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு பேட்டி கொடுத்துருக்குது. எவ்வளோ கொடூரமான விஷயம். அந்த அவனோட கார் டிரைவரை கல்யாணம் பண்ணதுக்கு ஒரு குத்தமாக அந்த பெண்ணும் பையனும் காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இதில் அவனுக்கு என்ன வந்துச்சு? எவ்வளோ பெரிய கொடூரம் பாருங்கள். பொறாமை தலைக்கேறிய அவன் வந்து ஒரு பொண்ணுன்னு பார்க்காம, அவன் கர்ப்பிணி பெண்ணுன்னு பார்க்காம எட்டி உதச்சிருக்கான்னா எவ்வளோ பெரிய கொடூரமாக இருக்கணும். அவனெல்லாம் வெளியே விடவே கூடாதுங்க தயவு செஞ்சு. அந்த அளவுக்கு கொடூரமான சம்பவம்லாம் நடக்குது, தினம் தினம் நடக்குது. இது ஏன்னு தெரியல. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களே? இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் எந்த தண்டனை கொடுத்தா அவங்க திருந்துவாங்க? இல்லைன்னா இந்த மாதிரி தமிழ்நாட்டில் நடந்துகிட்டே தான் இருக்குமா? ஏன் இப்படி நடக்குது? இது எப்படி இதை தடுக்கலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மற்றொரு டாப்பிக்கில் சந்திக்கிறேன். Until then, bye.